அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே, மக்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன கான்செப்ட் பார்க்குற போகிறோம்னா, ஒவ்வொருவரும் அவர்களது வாழ்க்கையில் தனி முயற்சியாக முயற்சி செல்லும்போது அவனது வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். இப்போல்லாம் யார் தனி முயற்சி செய்கிறது? எங்கே போனாலும் கூட்டு தான், எங்கே போனாலும் கூட்டு தான். ஒரு வேலைக்கு போனால் பஸ்ஸில் கூட்டு, நீ இந்த பஸ்ஸில் வா, நான் அந்த பஸ்ஸில் வரேன். ஒரு பக்கம் போய் சாப்பாடு சாப்பிட்றக்க வேண்டிய ஒரு சிலர் வேலைக்கு போகிறாங்க. ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், ஒன்றா உட்காந்து எல்லாமே பண்ணலாம், ஆலோசிக்கலாங்கிறக்க வேண்டிய நிறையா பேர் வேலைக்கு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. பள்ளிக்கூடம் படிக்கிறதுலேருந்து ஒரே ஸ்கூலு, கல்லூரி படிக்கிறது ஒரே ஸ்கூலு, ஒரே காலேஜு. இப்படியே உங்களோட வாழ்க்கையே போயிட்டே இருந்தோம்னா தனி முயற்சி உனது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கும். எப்பவுமே கூட்டாக போகக்கூடாது. எதுக்கு தேவையோ அதுக்கு போகணும். குழு விளையாட்டுக்கு கூட்டாக போகலாம், ஏதோ டீம் ஒர்க்குக்கு கூட்டாக போகலாம். உன்னோட தனி முயற்சி, தனி வாழ்க்கையை வெற்றி கொள்ள எப்பொழுதும் கூட்டாக போகக்கூடாது. கூட்டாக போனால் என்ன ஆகும்? கூட்டமாக சேர்ந்து கும்மாளம் அடிக்க வேண்டிய சூழ்நிலையாயிரும். எல்லாம் இடத்திலும் வெற்றியாக முடியாது. உனக்கு வெற்றி என்று நீயே உன்னை நிறைப்படுத்தி படுத்தி கொண்டே இருக்கிறாய். வெற்றி என்பது அது அல்ல. உனது வாழ்க்கையில் மிகவும் சிரமம். பஸ்ஸில் நான் நிறையா டைம் பார்த்துக்கிறேன். பஸ்ஸில் ஒரே பஸ்ஸில் போனால் போதும், ஒரு பஸ்ஸில் ரெண்டு நிமிஷம் பேசினா போதும் என் ஃப்ரெண்டு அப்படின்றாங்க. என்ன ஃப்ரெண்டோ தெரியல. தனிமை முயற்சி என்பது கூட்டு முயற்சியாக போய் உனது வாழ்க்கையை கீழே தள்ளிவிடும். இப்படியே தான் நான் ஏகப்பட்ட இடத்துல பார்த்துட்டேன். ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க, ஒன்றா தான் ஆட்டம், ஒன்றா பாட்டு, ஒரு நியூ இயர் கொண்டாட்டம். கொண்டாட்டம் இருக்கிறத வருஷத்தில் ஒரு டைம் பார்த்தா போதும். நிறையா கெட் டுகெதர் இதெல்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது. வருஷத்தில் ஒரு டைமு, இருபது வருஷத்துக்கு ஒருக்கா நீட் மீட் பண்ணுறது, ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா மீட் பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மீட் பண்ணுறதானா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மீட் பண்ணால் நல்லா இருக்காது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மீட் பண்ணால் ஓகே. எப்போ பாரு வாரமானா வாரமானா சுற்றிட்டே இருந்தால் அப்புறம் குடும்பத்தை எப்படி பார்க்கறது? இல்லை, நான் எல்லா நாளும் ரவுண்ட் அடிக்க எல்லா நாளும் வேலைக்கு போகிறேன், ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கேன், அந்த டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி கூட போகிறேன்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி கூட போகலாம். ஏன்னா நம்ம வாழ்வது நமது குடும்பத்துக்கு வேண்டி தான் வாழ்கிறோம், கரெக்டுங்களா? குடும்பம். ஒரு சிலருக்கு ஆம்பிஷன், லட்சியம், அதன் நோக்கி போவாங்க. எதாக இருந்தாலுமே உங்களுக்குள் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய முயற்சியாக இருக்கணும், தனி முயற்சி, சரிங்களா? ஒரு டீம் ஒர்க்குனால் எல்லாம் சேர்ந்து போகலாம். டீம் ஒர்க்கே இல்லையே, யார் டீம் ஒர்க் பண்ணுறாங்க இப்போ? எல்லாமே தான். ஒரு ஹில்ஸ் போகிறனால மூணு பேர் போகிறது, ஒருத்தர் ஹவுஸ் விட்றதுனால மூணு பேர் போகிறது, ஒரு படத்துக்கு போகிறதுனால அஞ்சு பேர் போகிறது, ஒரு எங்கே போனாலும் பத்து பேர் பதினஞ்சு பேர் போகிறது, ரவுஸ் விட்றது, சத்தம் போடுறது, கலகலப்பாக இருக்குன்னு நினைக்கிறது, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது. ஒரு கூட்டாக போகணும். ஒருத்தனுக்கு போனால், ஒருத்தன் தனியாக போனால் அவன் கரெக்டாக இருப்பான். ஏன்னா யாரும் இல்லை அப்படிங்கிறக்க அவனோட வாழ்க்கையை அவன் பார்த்துட்டு, நான் யாரும் இல்லை, யாரும் சப்போர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவனோட வாழ்க்கையை என்ன முயற்சி செய்யணுமோ அதை பண்ணிட்டு போயிடுவான். ரெண்டு பேர் சேர்ந்தாவே கொஞ்சம் வாய்க்கணமாயிரும்.
வாய்க்கணம் வேக்கணம்ல வாய்க்கணமாயிரு. வாய்க்கணம்னா என்ன? ஒருத்தன் போகிறான்னா அவனை வம்பிழுக்கிறது, ரெண்டு பேர் போனால் வம்பிழுக்கிறது, ஒரு நாலஞ்சு பேர் வேணால் ஆட்டோமேட்டிக் கையில் கை கால் உடம்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். எகத்தாளம் பண்ணுறது. இது நல்ல பசங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஏன்னா கொஞ்சம் ராவடி பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் பசங்க உள்ளைகளாகட்டும் யாராக இருந்தாலும். இப்போ இருக்கிற கண்டென்ட் அப்படி தான். எதுக்கு கூட்டாக போகிறீங்க? தனியாக போங்க, தனியாக முயற்சி செய்யுங்க. எதாக இருந்தாலும் தனியாகவே வாருங்க, வெற்றி பெறலாம். கரெக்டுங்களா? தனி முயற்சி உனது வாழ்க்கையை பெரிய வழி செய்யும். எப்பொழுதும் கூட்டாக போகாதே, எப்பொழுதும் உனது வாழ்க்கை கூட்டாகாது. எது போனாலும் சரி, பஸ்ஸுக்கு நிறைய பேர் சர்ருன்னு பஸ்ஸில் தான் போகிறாங்க. வண்டியில் நிறைய பேர் சர்ருன்னு எல்லாம் சேர்ந்து தான் போகிறீங்க. எல்லாமே சேர்ந்து சேர்ந்து போகிறது. உன்னோட வேலையை பார்க்கறக்கு எல்லோரும் சேர்ந்து போக தேவையில்லை, சரிங்களா? அது கூட்டு முயற்சியாக இருந்தால் பார்க்கலாம், தனி முயற்சி பண்ணாதீங்க, வாழ்க்கை தோல்வி பெறும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.